Hi friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சூடானதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணது சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளிங்கிறதுனால நான் இப்போ ரெண்டு போடுறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா காய்கறிலாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும். அதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ காய் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்துடலாம். ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வைங்க. இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு விசிலுக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. அதோட ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை பொறுமையாக நம்ம இப்போ கிளறி விட போகிறோம். அரிசியும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. அடி பிடிக்காமல் குழையாமல் வரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends.